Hi friends, welcome to Bhavani Aari creatives. இந்த வீக்கெண்ட், அதாவது போன வீக்கெண்டு 7th date Saturday நாங்கள் வந்து எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, ஸோ திடீர்னு பிளான் தான், Thiruvannamalai girivalam போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது போகும்போது ஒரு ஹோட்டலில் நின்று சின்னதாக ஒரு டிஃபன் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா வந்து அங்கே போகிறோம் எப்படி இருக்குமோ சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக சின்னதாக லைட்டாக ஒரு டிஃபன் ஆளுக்கு ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டுட்டு, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பிங் மாதிரி இருந்தது. ஸோ அதில் வந்து இந்த ட்ரம்ஸ்லாம் வந்து கீபோர்ட் மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதை சும்மா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு நானும் என் தங்கச்சி பையனும் ஸோ விளையாடிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் வந்து நாங்கள் லைட்டாக, அது வந்து பார்த்திங்கன்னா 99 ஹோட்டலு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த வரகரிசி, சாமை, அதுக்கப்புறம் குதிரைவாலி, இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து மில்லட்டு டிஃபனு அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு போடுவாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் வந்து முடக்கத்தான் கீரை தோசை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் தோசை, அப்புறம் என் பொண்ணு வந்து மஷ்ரூம் தோசை, அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் பன்னீர் தோசை. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் ஒன்று ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ சூப்பராக இருந்தது. எல்லாமே சாப்பிட்டுட்டு லைட்டாக வந்து சாப்பிட்டோம். ஏன்னா நடக்கணும் இல்லையா, ஸோ அதனால் லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டோம். மேக்ஸிமம் எப்பயுமே வந்து நாங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் வந்து விளக்கு போட போவோம். ஸோ இந்த வாட்டி வந்து மழையாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு முன்னாடியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ சாட்டர்டே வந்து என்ன பிளான் பண்ணோன்னா, சாட்டர்டே நைட்டு நடக்க ஆரம்பித்தோன்னா சண்டேலாம் ஃபினிஷ் பண்ணிட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா மண்டே எல்லாருக்குமே ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் அது மட்டும் இல்லை, ஃபுல்லாக வந்து லைட் செட்டிங் பண்ணியிருந்தாங்க, கொடி ஏற்றிட்டு. ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. சிவனுக்கு கொடி ஏற்றிருந்தாங்க, அந்த 10 நாள் கொடி. டெய்லி தேர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ 2 நாளுக்கு அப்புறம் வந்து தாங்க வெள்ளி தேர் கூட வரப்போகுது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக லைட் செட்டிங்கு. அந்த லைட் செட்டிங்கோடு வந்து வீடியோ எடுக்கும்போது அந்த அப்படியே ஒரு மாதிரி அந்த பிளர்ராக வந்து அந்த ஷேடெலாம் வந்து அப்படியே கேமரா மேலே அப்படியே விழுந்தது. ஸோ அதனால் வீடியோ வந்து ரொம்ப கிளாரிட்டியாலாம் இருக்காது. ஸோ சரி எடுக்கலாம், ஒரு பெரிய விலாக் மாதிரி போடலாம், இது வரைக்கும் போடவே இல்லை நான் திருவண்ணாமலை வீடியோ. ஸோ இது ஒரு வாட்டி இருக்கட்டுமே அப்படின்ட்டு தான் நான் வந்து சிம்பிளாக எடுத்தேன். ஸோ இன்னொரு வாட்டி பகலில் போகும்போது நல்லா கிளியராக எடுக்கணும்னு அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் நானும் மேக்ஸிமம் பார்த்துட்டேன், ஒரு 6-7 டைம் போயிருப்பேன். ஆனால் வந்து என்னால் வீடியோவே எடுக்க முடியாது. ஸோ இந்த வாட்டி எப்படியோ சும்மா லைட் லைட்டாக அப்படி அப்படியே அங்கங்கே எடுத்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பூதநாராயணன் சாமி கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்தோம். ஸோ வந்த பிறகு பார்த்திங்கன்னா அங்கே வந்து விளக்கு இருந்தது. விளக்கு வாங்கி நாங்கள் போட்டுட்டு எல்லாருமே போட்டாங்க. ஸோ போட்டுட்டு அதுக்கு நாங்கள் வந்த நேரத்தில் ஒரு 10 o'clock ஆகிட்ருக்கோம், 10, 10:30 ஆகிட்ருக்கோம். நாங்கள் சென்னையிலேருந்து ஒரு எத்தனை மணிக்கு, ஒரு 6 o'clock கிளம்பியிருந்தோம். அங்கே எங்களுக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு 10:30 ஆயிடுச்சு. ஸோ அதனால் வாசல்லையே வந்து விளக்கெல்லாம் போட்டு அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஸோ அதனால் என் பொண்ணு வந்து விளக்கு போட்டா. அதுக்கப்புறம் என் தங்கச்சிங்க 2 பேருமே விளக்கு போட்டாங்க. ஸோ ஒரு நாங்கள் வந்து ஒரு 10:30க்கெலாம் வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த விளக்கு போடும் போதெல்லாம் 10 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டாக. ஏன்னா நாங்கள் கரெக்டாக வந்து 10:30க்கு நடக்க ஸ்டார்ட் பண்ணது. ஸோ ஃபுல்லாக லைட் செட்டிங்கு. நாங்கள் அதுக்கப்புறம் சரி கோவில் திறந்து வச்சுருப்பாங்கன்னு நினச்சோம், இந்த 10 நாள் திருவிழா அப்படின்னு இருக்குன்னா. ஆனால் இல்லையே, கோயிலெலாம் வந்து திறக்க மாட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பின்னாடி வந்து அந்த பேய் கோபுரத்துக்கிட்ட தான் வந்து கார் வந்து பார்க்கிங் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ அங்கே தான் வந்து ஒரு ஆட்டோக்காரன் நான் சொன்னார், இங்கே தான் தண்ணி வந்து வந்திருந்தது, மழை வந்து சரிஞ்சு விழுந்தது அப்படின்னு சொல்லி, அதாவது கோயிலுக்கு பின்னாடி பக்கமே ஸோ அப்படின்னு சொன்னார். அப்படியே இப்போ நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வராகி அம்மனோட ஊர்வலம் வந்திருந்தது. ஃபுல்லாக வந்து பின்னாடியே எங்கள் கூடவே வந்திருந்தது. அந்த கிரிவலம் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க போல இருக்குது வராகி அம்மன். ஸோ ஃபுல்லாக வந்துருந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்திரலிங்கத்துக்கிட்ட போயிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து பூதநாராயண கும்பிட்டோம். அதுக்கப்புறம் முனீஸ்வரர் கும்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்திரலிங்கத்தை கும்பிட்டுட்டு அங்கே வந்து கற்பூரம்லாம் ஏற்றிட்டு அங்கேருந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து இன்னும் நிறைய அங்கே திருவண்ணாமலையில் வந்து நிறைய மடம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஸோ அதுக்காகவே ஒரு நாள் வரணும், அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அது என்றைக்கு சிவன் கூப்பிடுவாருன்னு தெரியல. இதுக்கே வந்து எப்படியோ ஒரு ஒரு வாட்டியும் வந்து வந்துடுறேன். இப்போ நான் போனது வந்து 4th time girivalam. So already வந்து 3 டைம்ஸ் போயிருக்கேன், இது 4th time போகிறேன். ஸோ இதுக்காக நான் எவ்வளோ நாள் ஆசைப்பட்டேன், கூப்பிட்ற மாட்டாரா சிவன் வந்து, என்றைக்கு தான் போகிறது அப்படின்னு சொல்லிலாம் எத்தனையோ பேர் கூப்பிட்ருக்கேன். ஒரு ஒரு வாட்டியும் தடங்கல் ஆகிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா இப்படி தடங்கல் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட் டைம் கார்த்திகை தீபத்தன்னைக்கே போன வருஷம் நான் ஸ்டார்ட் பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் என்னன்னே தெரியல, நிறைய கோயில் ட்ரிப் போயிட்டேன். அது உங்களுக்கே தெரியும், நான் நிறைய விளாக்ஸ் போட்டிருந்தேன் பாருங்க. ஸோ அந்த கார்த்திகை தீபத்துக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் தான் நான் திருவண்ணாமலைக்கு தான் போனேனே. அந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350-400 கோயிலாவது நான் போயிருப்பேன். ஸோ அவ்வளோ கோயில் நார்த்து சைட்லேருந்து தமிழ்நாட்டு சைடு வரைக்கும் எல்லா கோயிலுமே, ராமேஸ்வரம் சைட்லேருந்து தூத்துக்குடி, அதுக்கப்புறம் வந்து மதுரை, அண்ட் அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர், இதெல்லாம் நான் பார்ப்பேன்னு என் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்கல. இது வந்து சிவன் வந்து ப்ளஸ் பண்ணியிருக்காரு, அதனால தான் என்னால் வந்து போக முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் Thiruvannamalai girivalam தான் போனேன். அந்த மந்த்தில் நான் அவ்வளோ கோயில் பார்த்ததுல அந்த இயரில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லா கோயிலுமே முக்கால்வாசி நான் வந்து பார்த்துட்டேன். ஸோ அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது மான்லாம் நிறைய இருந்தது. அங்கே வந்து நான் அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். மான் நான் வந்து வீடியோ எடுக்கும்போது நான் என்னவோ தரப்போகிறேன் அப்படின்னு நினச்சிச்சு. என் கையில் ஒன்றுமே இல்லை, நான் என்ன கொடுக்கறது அதுக்கு? அது வந்து அப்படியே கிட்ட கிட்ட வந்தது.
ஸோ அது அப்படியே நல்லா இந்த சைடு வந்து ரெண்டு மான் தான். கொஞ்சம் அந்த சைடு இப்போ முன்னாடி சைடு நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா நிற்கிறாங்க அப்படின்னு நான் பார்த்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மான் இருந்தது, எக்கச்சக்கமான மான் இருந்தது. நான் வந்து இந்த சைடு இருக்கும்போது காலியாக இருந்தது. இங்கே ரெண்டு மான் மட்டும் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு திருப்பி வந்து நாங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னென்னா அங்கங்கே என் தங்கச்சி பையன் தான் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டான். அவரால் முடியல, நடக்க முடியல. கொஞ்சம் அப்படியே அவரை பூஸ்டப் பண்ணி பூஸ்டப் பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ அவர் பொறுமையாக நடந்து வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நாங்களும் வந்து பொறுமையாக தான் நடந்தோம். நான் என்ன நினச்சேன்னா, இவ்வளோ ரஷ் வரும், அதாவது பௌர்ணமிக்கு வரும், ஆனால் இதுக்கு கூட இவ்வளோ இருக்கும்னு நான் நினைக்கல. கார்த்திகை மாதத்தில் கூட நடப்பாங்க அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணல. ஸோ ஆனால் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நிறைய கூட்டம் இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொட்டு வைக்க சொல்லி ஒரு தாத்தா அங்கே நின்றுட்டு இருந்தார். சரி ஓகே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு 10 ருபீஸ் கொடுத்து பொட்டு வச்சுக்கிட்டோம். ஸோ வச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பித்தோம். ரொம்ப ஸ்லோவாக தான் நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். ஏன்னா நான் வந்து பிளான் பண்ணிட்டோம், எல்லா லிங்கத்தையும் பார்க்கணும், க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் கொஞ்சமாவது அந்த கேட்டு வழியாக தெரியுது, சுவாமி தெரிகிறாரு. ஸோ அதனால் அதை வந்து பார்த்தே ஆகணுன்ட்டு நான் எல்லா லிங்கத்துக்கும் கற்பூரம் ஏற்றிட்டு பார்த்துட்டு போனோம். ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது, எல்லா லிங்கமும் தெரிஞ்சுது. ஆனால் என்னென்னா கேட் பூட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்துட்டு போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த கோமாதா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. முதுகில் வந்து 2 கால் இருந்தது. இதை நான் வந்து ரொம்ப நேரமாக பார்த்துட்டு அதையும் வந்து வீடியோ அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தேன். அதுக்கப்புறம் கோமாதா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். ஸோ அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு கோமாதாக்கு என்னால் முடிஞ்சது 4 வாழைப்பழம் வாங்கி கொடுத்தேன். ஸோ ஸ்டார்டிங் நல்லபடியாக ஆரம்பிச்சது. அன்றைக்கி பொழுது வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டில் பெரியாண்டவரை கும்பிட்டுட்டு கிளம்புனேன். ஸோ அவ்வளோ சூப்பராக எல்லாமே நல்லபடியாக நடந்தது. குலதெய்வம் கும்பிட்டுட்டு போனால் எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப நாள் இடுக்கு பிள்ளையார் போகணும் போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஒரு 5-6 டைம்ஸ் கிட்ட திருவண்ணாமலைக்கு நான் போயிருப்பேன், 6-7 கிட்ட இருக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் இடுக்கு பிள்ளையார் வந்து நான் போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் போயிட்டு லைனில் நிற்கும் போது நிறைய கூட்டம் இருந்தது. அது ஆனால் கட கட கடன்னு லைன் வந்து மூவ் ஆகிடுச்சு. ஸோ சூப்பராக இருந்தது. நான் நினச்சேன் இவ்வளோ குட்டியாக இருக்கே எப்படிடா வெளில வர முடியும்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் ஈஸியாக வந்துட்டேன். ரொம்ப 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 ஈஸியாக வந்துட்டேன். அழகாக வழுக்கிக்கிட்டு விட்டா மாதிரி இருந்தது என்னை பிள்ளையார். அவ்வளோ அழகாக நான் வழுக்கிக்கிட்டு வெளில வந்து விழுந்தேன் டொப்பக்கடின்னு. அப்புறம் நல்லா என்னோடய நந்தியை நல்லா கும்பிட்டுட்டு, நந்தி பகவானை, அதுக்கப்புறம் சிவனை கீழே பாதம் மாதிரி ஒரு 2 இருந்தது, அதுவும் நான் கும்பிட்டுட்டு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அடுத்த லிங்கம் பார்க்கறதுக்காக நாங்கள் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து இங்கேயும் வந்து அந்த ஓட்டை வழியாக தான் நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேயும் கற்பூரம்லாம் ஏற்றிட்டு ஒரு ஒரு லிங்கமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. யமலிங்கம் மட்டும்தான் ஓப்பனில் இருந்தது. ஸோ மற்ற எல்லா லிங்கமே க்ளோசிங்கில் தான் இருந்தது.
இருந்தாலும் பரவாயில்ல, அதனால தான் எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் ஃபாஸ்ட்டாலாம் நடக்கவே இல்லை, ரொம்ப பொறுமையாக நடந்தோம். நாங்கள் வந்து 10:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது, நாங்கள் 4:30 மணிக்கு தான் முடித்தோம். ஏன்னா அவ்வளோ பொறுமையாக நடந்து ஒரு ஒரு லிங்கத்தையும் நாங்கள் பார்த்துட்டு, இந்திரலிங்கத்துலேருந்து அக்னிலிங்கம், அப்புறம் யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானி லிங்கம் கூட போய் பார்த்துட்டு, அங்கேயும் வந்து அது ஈசானி லிங்கம் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருந்ததுல்ல, ரொம்ப ரொம்ப லாங்கு, அதையும் பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோபுரத்துக்கு நாங்கள் வந்து போயிட்டோம். ஸோ கோபுரத்தாண்ட தான் போய் நாங்கள் முடித்தோமே. ஸோ நல்லபடியாக முடிஞ்சுது. ஒரு கால் வலி கூட இல்லை. எனக்கு கால் வலிச்சுது அப்படின்னா சண்டே தான் எனக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் வலிச்சுது. ஸோ நடக்கும்போது ஒரு கால் வலி கூட இல்லை. ஸோ அவ்வளோ நல்லா இருந்தது. ஏன்னா எனக்கு கால் ஆல்ரெடி பெயின், கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருந்ததுனால நான் வந்து அப்பப்போ நினைப்பேன், நம்ம போகிறோமே நம்மளால் நடக்க முடியுமா அப்படின்னு. ஆனால் அது எப்படி தான் அந்த வலி இருக்குமோ இருக்காதோ தெரியல. ஒரு வலியுமே இருக்காது சிவனை பார்க்க போகும்போது. மறுநாள் வேணால் வலிக்கும் லைட்டாக, அந்த பாதம் வலிக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் கோபுரம்லாம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அந்த லைட்டு பயங்கரமான லைட்டு ஃபுல்லாக அப்படியே ஃபோனில் கிளார் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு இப்பயே வந்து உங்களுக்கு க்யூ கட்டி விட்டுட்டாங்க, அவ்வளோ கூட்டம். நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி 10:30 மணி 4:30 4 மணி தானே ஆகுது, சாமி பார்த்துட்டு போகலாம், விடிகாலம் கொஞ்சம் காலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் போனால் அவ்வளோ க்யூ, எக்கச்சக்கமான க்யூ, வெளியில் இருந்து க்யூ அந்த கம்பி மாதிரி போட்டு கட்டி வச்சிட்ருக்காங்க. அப்புறம் வந்து அந்த கோபுரம் ஃபுல்லாக வந்து லைட் செட்டிங்கு, இந்த சைடு ஃபுல்லாக லைட் செட்டிங்கு, அப்படியே வந்து கிளார் அடிக்குது ஃபோன் மேலே. அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம், நான் நினச்சி கூட பார்க்கல. அங்கேயே படுத்துக்கிட்டாங்க எல்லாருமே. 6 மணிக்கு கோயில் ஓப்பன் பண்ணுவான், 5:30 6 ஆகிடும் அப்படின்னு சொன்னார். நாங்கள் ஐயர்கிட்ட கேட்டோம். அங்கேயே படுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் உள்ளே போகிறதுக்கு. நாங்கள் சரி இது பார்க்க முடியாது சாமி, லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கிரிவலம் போனதே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது, எப்போ வெளில வருவோன்றது தெரியாது, நைட்டு கூட ஆகலாம், இல்லை மறுநாள் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கார் வந்து அந்த பேய் கோபுரத்துக்கிட்ட விட்டு வச்சுருந்தோம். ஸோ இது வரைக்கும் நாங்கள் கோபுரத்துக்கிட்ட வரைக்கும் கரெக்டாக வந்து முடிச்சிட்டோம் எங்களோட கிரிவல பாதையை. முடித்த பிறகு நாங்கள் அங்கேருந்து ஒரு ஆட்டோ மாரி பிடிச்சிட்டு அந்த பேய் கோபுரத்துக்கிட்ட போயிட்டு காரு போயிட்டு போனோம். அப்போ அந்த ஆட்டோக்காரர் இன்னொன்று சொன்னார், இப்போ கூட நிறைய ஏகப்பட்ட கல் இருக்குமா, அது இன்னும் எப்போ வேணாலும் விழும், ஒரு கல் தான் அன்றைக்கி விழுந்தது, நிறைய பேரை காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம்.
அந்த கோவில் வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ இப்பயும் 13ஆம் தேதி மழை சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு வேண்டாம் மழை, ஏன்னா எப்படி போய் பசங்களெலாம் வச்சுட்டு மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து முன்னாடியே வந்து கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லை, கார்த்திகை மாதம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என் சிஸ்டர்ஸு எல்லாருமே நாங்கள் 3 பேருமே நான் வந்து கொஞ்சம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணேன். 2008 ஸ்டார்ட் பண்ணேன். என் சிஸ்டர்ஸ்லாம் வந்து படிக்கும் போதுலேருந்தே கார்த்திகை மாதம் வந்து சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ்ஜு. அதுக்கப்புறம் அந்த சோமவாரம் விரதம் இருப்பாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து நாங்கள் ஐயப்பனுக்கும் நான் மாலை போட்டிருக்கேன் 3 வருஷம். ஸோ அதனால் கார்த்திகை மாதத்துக்கு அந்த ஐயப்பனுக்கும் நாங்கள் இருந்து பழக்கம் தான். அதனால் அப்படியே சிவனுக்கு வந்து இருக்க ஆரம்பித்தோம். சோமவாரம் நார்மலாகவே நாங்கள் திங்கக்கிழமை எந்த நாளுமே நாங்கள் நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டோம். ஸோ அது வந்து எதுக்காக நாங்கள் ஒரு விளக்கு போடுவோம் கோயிலுக்கு போயிட்டு. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருப்போம். ஸோ அது வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு நான் இன்னும் ஒரு வாட்டி கூட அந்த விலாக் வந்து நான் போட்டதில்லை. இந்த 13ஆம் தேதி கார்த்திகை தீபத்துக்கு அந்த விலாக் வந்து நான் போடலான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸும் பண்ணிவிடுங்க. Bye bye friends.